ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கு, அதாவது தீபாவளி செலிப்ரேஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கங்கா இங்கே முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. குட்டி வந்து போகணும் அப்படின்னு சொல்லி நர்மதா கூப்பிடுறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நர்மதாவோட என்ட்ரி. நிவின் யமுனா வந்த உடனே நிவின் யமுனா கிளம்பலாமான்னு கேட்கவும் மறுபடியும் என்னடி நீ அங்கே போகணுன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி அக்கா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அக்கா நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. நிவின் என்ன போகலாம் அப்படின்னு சொன்னாருக்கா, நான் என்ன பேசுகிறதுனே தெரில அப்படின்ட்டு நிவின் அண்ட் யமுனாவோட இது ட்ராக்ல கொஞ்சம் மாதிரி டெவலப் காமிச்சிட்ருக்காங்க. அக்காவுக்கு வேறு வழியே இல்லை, தங்கச்சிக்காக அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க. எல்லாரும் ஒன்றா கிளம்பி போய் அங்கே இறங்குறாங்க. போய் விஜய் அண்ட் அவங்க தாத்தா பாட்டி எல்லாரும் வரவேற்கிறாங்க. இவங்க எல்லாரையும் எதுக்கு இவ்வளோ பலகாரம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அவங்க ரெண்டு பேரும் சந் அவங்க ரெண்டு பேரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதுலேயே எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா. எல்லாம் காவேரி வயிற்றில் வளர்கிற குழந்தை தான் காரணம் அப்படின்னு ரெண்டு முறை வந்து தாத்தா பாட்டி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கங்காவோட மூஞ்சி கொஞ்சம் காண்டாக தான் ஆகுது. யமுனா அப்படியே கங்காவோட மூஞ்சை பார்க்குறதும். இன்னொரு பக்கம் நைட்டே வந்து பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க. பட்டாசு வெடிக்கும்போது கங்காவோட கையில் வந்து யமுனாவால் தீக்காயம் படுது. அதாவது வேற யாராவது பட்டிருந்தது அவ்வளோதான், ஒரு வழியாக்கிட்டு இருப்பாங்க. யமுனாவாக இருக்கவே கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தாங்க. அதுக்கே எகிரிட்டு இருந்தாங்க, இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்ட்டு. குட்டியான காயம், வா ஹாஸ்பிட்டல் போகலான்னொடனே இதுக்கு ஹாஸ்பிட்டலாக வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸில் நேர்லேயும் சொல்லிட்டாங்க, இதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் ஓரமாக நிற்கிறேன், நீங்கள் வெடிங்க அப்படின்ட்டு. மறுநாள் காலையில் எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரெடியாகி வராங்க. அதாவது ஃபஸ்ட்டு நிவின் யமுனா தான். நிவினுக்கு வந்து வேஷ்டி கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு நிற்கிறாரு. யமுனா வராங்க. யமுனா கிட்ட ரொம்பவே நல்லா நார்மலாக சூப்பராக பேசிகிட்டு இருக்காரு. அவங்களோட ட்ராக் கொஞ்சம் மூவ் ஆகுது அப்படின்ற மாதிரி. யமுனாவை பார்த்த உடனே நல்லா இருக்குது அப்படின்ட்டு, சாரி நல்லா இருக்குன்ட்டு. இங்கே அதே மாதிரி ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் இங்கே விஜய் காவேரி வந்த உடனே தீபாவளி வாழ்த்து சொல்கிறது. எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் வந்தீங்க நிவின், thank you அப்படின்ற மாதிரி. புது இடம் மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகலை, நல்லா தூங்குனேன் அப்படின்ற மாதிரி நிவின் ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி வந்த உடனே ரொம்ப அழகாக இருக்கீங்க பாட்டி இந்த சேரீல அப்படின்ட்டு நம்ம விஜய் காவேரியும் சொல்கிறாங்க. உடனே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. நிவின் யமுனாவோட தோளில் கை போட்ட உடனே யமுனாக்கு அப்படியே பறக்குறாங்க அப்படின்னு சொல்லணும். நல்லா தான் இருக்குது இந்த ஜோடியும். எல்லா ஜோடிஸுமே அப்படியே எப்படி சொல்கிறது, பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. ஸ்பெஷலாக மேட்சிங் மேட்சிங் காஸ்டியூமில் அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க நம்மளோட வீக்கா இன்னைக்கு. இதில் கங்கா இவங்க இந்த ஜோடியெல்லாம் பார்த்து கொஞ்சம் வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. குமரன் வந்து கூட இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் கடுப்பில், நேற்றுக்கு எனக்கு அடிப்பட்ட உடனே போயிருக்கணும், அடிப்பட்ட காயம் கூட இல்லை, இதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி பாட்டி. ஆனால் நான் உன்னை உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது, நார்மலாக இரு, வந்துருவான் குமரன் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்கிறாங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ப்ரீ கேப்பில் அந்த ஒரு விஷயம் வந்து காட்டுறாங்க. வீடு விற்கிறதா இருந்தால் காவேரிக்கே கொடுத்துருங்க அப்படின்ட்டு. யமுனாவோட மூஞ்சிலையும் கொஞ்சம் கடுப்பு தெரியுது. கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லி அப்ஜெக்ஷன் தான் சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருமே. பார்க்கலாம், வெயிட் பண்ணி நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்ட்டு. தீபாவளி செலிப்ரேஷன் ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சது.